Envazhi Cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட Coolie படம், அந்த படத்தோட ஒரு சிறு வீடியோவை மீண்டும் Sun Pictures வெளியிட்டிருந்தாங்க. POWER HOUSE Vibe அப்படிங்கிற பேரில் அதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது ஏற்கனவே வெளியான வீடியோவினுடைய சில ப பகுதி துண்டு துண்டு காட்சிகளெல்லாம் இணைத்து புது வீடியோவாக வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரஜினி சார், லோகேஷ் கனகராஜ் அந்த அவங்க இருக்கிற அந்த காட்சிகள், ரஜினி சார் வந்து எப்படி அவர் ஆக்ட் பண்ணுறாரு, அது அவருடைய அந்த, ஏன்னா அவர் வந்து அந்த அவர் பிறவியே வந்து ஸ்டைல் தான். பிறவியிலேயே ஸ்டைலான ஒரு மனிதர் யாருன்னா Rajinikanth தான். ஒருத்தரால ஸ்டைலாகவே நடிக்க முடியாது. அந்த பிறப்பிலே உடம்பிலே இயல்பிலே இருந்தால் மட்டும்தான் அப்படியே வாழ முடியும். ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஞ் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதலாக நீங்கள் அவரை எப்படி பார்த்தீங்களோ அந்த உடல் மொழி, அந்த ஸ்டைல், அந்த சிரிப்பு, அந்த தலைக்கோதல், அதெல்லாம் இப்போ வரைக்கும் வந்து அவருக்கு வந்து இருக்குன்னா அவர் வந்து நடிக்கலை, அந்த ஸ்டைலாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கல, அவர் இருக்கிறதே அப்படித்தான். அவர் பிறவியே வந்து அது போலத்தான். அதை வந்து இந்த ஒரு சிறு வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஒவ்வொரு காட்சியை பார்க்கும்போதும் உண்மையாகவே சலிக்கவே இல்லை. அது திரும்ப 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 இப்போ அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு ஷார்ட்டு தான் விட்டுருந்தாங்க Sun Pictures. அந்த சின்ன ஷார்ட்டையே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முறை திரும்ப திரும்ப பார்க்குறோன்னு சொன்னால் ரஜினி அப்படிங்கிற அந்த மனிதருடைய அந்த பிரமிப்பு, அவர் தருகிற அந்த உற்சாக உத்வேகம் என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த POWER HOUSE Vibe அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து இன்ஸ்டாவில், யூடியூப்பில் இது எல்லாத்துலேயுமே வந்து அது பரவிக்கிட்டு இருக்கு. பெரிய அளவுக்கு வந்து ரசிகர்கள் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் Coolie படத்தை பொறுத்த வரைக்கும் அது தொடர்பாக வருகிற சிறு சிறு செய்திகள் கூட வந்து ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாகவும் இன்பமாகவும் வந்து மாறுது. அது வந்து ஒரு அது வந்து எல்லாருக்குமே அது அப்படி அமையாது. இவருக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. ரஜினிங்கிற இந்த ஒரு மனிதருக்கு மட்டும்தான். இந்த Coolie படத்தினுடைய ரிலீஸ் தேதி வந்து நெருங்கிட்டு இருக்கு, ஆகஸ்ட் ஃபோர்டீனு. இன்னும் அதிகபட்சம் வந்து இன்னொரு தொண்ணூறு நாள் இருக்கலாம். அந்த கவுண்ட் டவுன் ஏற்கனவே ஹண்ட்ரட் டேஸ் கவுண்ட் டவுன் அவங்க தொடங்கி வச்சுட்டாங்க. இனி வந்து ஒவ்வொரு நாளும் நிறைய இந்த படம் குறித்த செய்திகள், வீடியோக்கள், புகைப்படங்கள் இதை வந்து Sun Pictures பகிர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பட பாட்டில், சிறு பாட்டில் வரும் பாருங்க, இவர் தான் வந்து என்றைக்கும் குறையாத மவுசுள்ள ஒரு நடிகர் வந்து இவர் தான் அப்படிங்கிறத குறிப்பிடுற மாதிரி பாடல் வரிகள் இருக்கும். இவர் ஒரு பவர் ஹவுஸு, என்றைக்கும் குறையாத மவுஸ் அப்படிங்கிற அந்த வரிகளுக்கு பொருத்தமாக ரஜினி அவர்களுடைய அந்த தோற்றங்களை பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து உடனடியாக இந்த படத்தை எது கூட கனெக்ட் பண்ணுறாங்கன்னா தளபதியோட தான் கனெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, லோகேஷ் கனகராஜ் கிட்ட கேட்கும்போது உங்களுக்கு சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் எதை வந்து ரீமேக் பண்ண அதிக விருப்பமாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் ரொம்ப இயல்பாகவே சொன்னது தளபதி தான். தளபதி படத்தை திரும்ப எனக்கு ரீமேக் பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னார். இந்த படத்தை பார்த்தா பல காட்சிகளில் தளபதியோட ஃப்ரேம் அப்படியே வந்து வச்சுருக்காரு. தளபதியில் ரஜினி சார் எப்படி நிற்பார், எப்படி கை கட்டிக்கிட்டு இருப்பார், எப்படி பார்ப்பார், அந்த அந்த சில்லோட்ஸு, இது எல்லாத்தையும் வந்து அப்படியே வந்து மனப்பாடமாக வச்சிருப்பார் போல இருக்கு லோகேஷ். அதனால் இந்த இதுவரைக்கும் வெளியான அந்த புகைப்படங்கள் அல்லது சிறு வீடியோக்கள் இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தளபதியினுடைய பாதிப்பு, தளபதி ரஜினியினுடைய அந்த பாதிப்பு வந்து நிறைய நம்மால் பார்க்க முடியுது. நிறைய ரசிகர்கள் வந்து அந்த கம்பேரிசன் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பார்க்கும்போது. என்னன்னா, தளபதி கிட்டத்தட்ட வந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அந்த படம் வந்து. அந்த படத்தோட அதில் நம்ம பார்த்த ரஜினி சார் அதை அந்த பாடி லாங்குவேஜ், அந்த இப்போ கையை பின்னாடி கட்டிக்கிட்டு நிற்கிறாரு, அது இல்லை அப்படி தலையை அப்படி மே கொஞ்சம் மேலே தூக்கி பார்த்து நிற்கிறாரு அந்த காட்சி, இதெல்லாம் வந்து இந்த படத்துல பார்த்தா அப்படியே இருக்காரு. ஏன்னா அந்த மனுஷன் கொஞ்சம் கூட மாறவே இல்லை, இப்படியே இருக்காரு அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து ரஜினி சார் அந்த அவருடைய அந்த உடல் உடலை வந்து அவர் மெயின்டைன் பண்ணுறதாகட்டும், அதே போல் இயல்பாகவே அவருக்கு இருக்கிற அந்த ஸ்டைலிஷ் அந்த பாடி லாங்குவேஜ் இருக்கு, அது இதெல்லாம் வந்து அப்படியே வந்து அவருக்கு இன்னும் தொடருது. நான் என்னுடைய நான் இப்போ காலம் சினிமா பார்க்குறேன், இத்தனை ஆண்டு காலம் திரைத்துறையில் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு வந்து எந்த நடிகருக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு தோற்றமும் சரி அல்லது உடல் மொழியும் சரி வந்ததே இல்லை. அது ஏதோ ஒரு கட்டத்தில் மாறிடும், அல்லது அவங்கள விட்டு வந்து அந்த அந்த இது வந்து போயிடும். இவருக்கு அப்படி இல்லை, அன்னைக்கு எப்படி பார்த்தோமோ அப்படியே தான் இருக்காரு. இன்னும் சொல்ல போனால் இன்னும் கூடுதலாக வந்து அவருக்கு ஒரு அந்த ஒரு ஒரு மேக்னெட் மாதிரி கா நாட்கள் ஆக ஆக வயசு ஏற ஏற அவருக்கு வந்து இன்னும் கூடுதலான ஒரு பொலிவை வந்து ரஜினி சார் முகத்திலையும் அவருடைய உடம்புலையும் பார்க்க முடியுது. அவர் ஒன்றும் ஈவன் மேக்கப் போட வேணாம், ஷேவ் பண்ண வேணாம், அதே நரைச்ச தாடி, இருக்கிற கொஞ்சம் முடி, பால்டு ஹெட்டு, இதே தோற்றத்தோடு வந்து அவர் படத்தில் வந்தால் கூட வந்து அவருடைய அந்த ஈர்ப்புங்கிறது இம்மியளவு கூட குறையாதுங்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து இன்னொரு ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் வந்து அவர் அந்த நிற்கிற ஸ்டைலாக இருக்கட்டும், நடக்கிற ஸ்டைலாக இருக்கட்டும், அதையெல்லாம் இவங்க திரும்ப எடுத்து போடுறாங்க. உண்மையிலே வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது பார்க்கறதுக்கே. ஒரு மனிதரை பார்க்கும்போதே மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு கொடுப்பினை, அது ஒரு வரம் தானே. எல்லாருக்கும் அந்த மாதிரி அமையுமா? யாராவது போ நம்ம போகிறோம், நம்மளை பார்த்த உடனே நாலு பேர் மகிழ்வாங்களா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த நாலு பேருக்கும் நாலு விதமான அபிப்பிராயம் இருக்குது நம்ம பற்றி. அதனால் வந்து அவங்க மகிழ்கிறாங்களா, வரவேற்கிறாங்களா, இல்லை ஏன்டா அவன் வந்தான்னு கேட்குறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் ரஜினி சார் மட்டும் அவரை எங்கே பார்த்தாலும் போதும் அந்த க்ரௌடு அடைகிற உற்சாகமோ மகிழ்ச்சியோ அது வந்து சான்ஸே கிடையாது. அது ஒருத்தருக்கு மட்டும்தான் இது வரைக்கும் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த Sun Pictures வெளியிட்ட இந்த வீடியோவை பார்க்கும்போதும் நமக்கு அப்படி தான் இருந்தது. இனி இப்போன்னு இல்லை, இது எல்லா காலத்திலும் எல்லா படத்துலையுமே வந்து அவருடைய அவருடைய தோற்றமும் சரி, அவருடைய அவர் வரும்போதும் சரி நமக்கு அப்படித்தான் இருக்கும். ஏன்னா அது அவருக்கே உரிய ஒரு தனி ஸ்பெஷல். அது Coolie படத்தினுடைய ரிலீஸ் தேதி நெருங்க நெருங்க அந்த படத்துக்கான எதிர்பார்ப்புங்கிறது வந்து இமாலய அளவுக்கு இருக்குது. ஏன்னா ரஜினி சார் படங்கள்லேயே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்திய படங்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டால் அதில் முதல்ல வர்றது தளபதி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, அப்புறம் முத்து. பாஷாவுக்கு அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு கிடையாது. ஆக்சுவலாக பாஷா வந்து எப்படின்னா ஒரு எதிர்பாராத இன்ப அதிர்ச்சி மாதிரி தான். சரி, வீரா படத்துக்கு அப்புறம் பாஷா படம் வருது, சரி பார்ப்போம் அப்படிதான் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பட் அந்த படம் வந்து Tamil Cinema வை புரட்டி போட்டுருச்சு. அதுக்கப்புறமா வந்த முத்து படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா பாஷான்ற ஒரு மெகா வெற்றிக்கு பிறகு அவர் K S Ravikumar, A R Rahman இந்த ஒரு கூட்டணிக்கு வராரு. அதனால வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பை அதை மீறி அதை தாண்டி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியா அந்த படம் அமைஞ்சது. அதுக்கடுத்து வந்த அருணாச்சலமும் சரி அல்லது படையப்பா சரி, இந்த படத்துக்கெல்லாம் பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் எதிர்பார்ப்பின் உச்சம் அப்படின்னா அது பாபா தான். அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு ரஜினி சார் படங்கள்ல வேற எந்த படத்தையும் கம்பேரே பண்ண முடியாது. எப்படின்னா நான் தான் முன்னே சொல்லியிருப்பேன், தினமணி பத்திரிகையில ஒரு முழு பக்க கட்டுரை பாபா வெளியீட்டுக்காக. அந்த முழு பக்க கட்டுரையோட முதல் வரியே இப்படித்தான் இருக்கும். இன்றைய தேதிக்கு கடவுள் உங்கள் முன் தோன்றி என்ன உங்களுக்கு வர வேண்டும் என்று கேட்டால் தமிழ்நாட்டு மக்கள் பாபா படத்துக்கு இரண்டு டிக்கெட் வேண்டும் என்றுதான் கேட்பார்கள். இப்படிதான் அந்த கட்டுரை வந்து தொடங்கும். அப்ப எந்த அளவுக்கு அந்த படம் அந்த ஹைப் உச்சத்துல இருந்ததுன்னு பார்த்துக்கோங்க. அதன் அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா சந்திரமுகி, எந்திரன், இந்த படங்கள் எல்லாம் வந்து எதிர்பார்ப்பினுடைய உச்சமா வந்து இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இந்த Coolie திரைப்படம் அதையெல்லாம் வந்து ரொம்ப சுலபத்துல வந்து தாண்டிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா இது பார்க்கும்போதே வந்து அந்த மாதிரியான அனைத்து லட்சணங்களும் உள்ள ஒரு படமா தெரியுது. Sun Pictures ஐ பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டு தான் இந்த ரெண்டு படமுமே. இந்த Coolie ஆகட்டும், jailer two ஆகட்டும், இரண்டுமே வந்து அவங்களுக்கு ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி கிடைச்சிருக்கு. அதை வச்சுட்டு அவங்க இந்த ஓராண்டு காலம் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு விளையாடி பூந்து அடிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.